எல்லாருக்கும் வணக்கங்க. முதல்ல இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு. நிறையா கஸ்டமர் நம்ம கேட்டிருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் லேண்டு வேணும்னு கேட்டிருந்தீங்க. நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நீங்கள் வந்தால் போதும். கிழக்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூவா. ஓகேங்களா? அதாவது டிடி சப்போர்ட்லாம் கிடையாது, நார்மல் பஞ்சாயத்து அப்ரூவ் மட்டும்தான். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூவா, 30க்கு 50. ஓகேங்களா? நம்ம சீலாண்டி பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு கண்டிப்பாக 2 கிலோமீட்டர் நீங்கள் உள்ளே வரணும். உள்ளே வந்தீங்க அப்படின்னா கிழக்கு திசையில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 1500 ரூபாய்க்கு நீங்கள் எங்கேயுமே சிட்டியில் இடம் கிடையாது, நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் கட்டாயம் ஒரு எடுத்துக்கிற அபிப்பிராயம் இருக்குது அப்படின்னா வாங்க, லேண்டு காட்டுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் போன உடனே குடியேறணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வீடு கட்டிக்கலாம், அல்லது வாங்கி வச்சுட்டு ஃப்யூச்சரில் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 1500 ரூபா, 30க்கு 50. ஓகேங்களா? அந்த மாதிரி மொத்தம் ஒரு 4 பிளாட் இருக்குது. தெற்கில் இருக்குது, கிழக்கில் இருக்குது, மேற்கில் இருக்குது. தேவை அப்படிங்கிற மட்டும் நம்மளை கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.